அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. Two minutes thoughts அப்படிங்கிற ஹெட்டிங்கில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டால், சூரியன், சந்திரன், சுக்கிரன். ஒரு ஜாதகத்தில் மெயினாக நம்ம வந்து இந்த சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகத்தையும் பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஒளி கிரகங்கள் சூரியன், சந்திரன், சுக்கிரனும் ஒளிக்குண்டான கிரகம்தான். ஒரு ஜாதகத்தில் இந்த மூன்று கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஜாதகருக்கு பொருள், அந்தஸ்து, தனவரவு, பணவரவு இதெல்லாம் நல்ல நிலையில் இருக்கும். ஏன்னா புகழை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன். அதே மாதிரி சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் ஃபெமிலியாரிட்டியை கொடுக்கும். அதே சமயத்தில் ஜாதகரை நல்ல எக்ஸ்போஷராக ரிச்சாக வச்சுக்கிறது சுக்கிரன் ரொம்ப அவசியம். இந்த காரணம் மட்டும் கிடையாது, ஒரு ஜாதகத்தில் இந்த மூன்று பேருமே பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனையும் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும். சூரியன் வலது கண்ணை குறிக்கும், சந்திரன் இடது கண்ணை குறிக்கும், சுக்கிரன் பார்வைக்குண்டான கிரகம். அப்போது ஒரு ஜாதகத்தில் இந்த மூன்று பேர் இருக்கிற நிலைமையை பொறுத்து தான் அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் பாதிக்கப்பட்டால் கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், புகழ் சம்பாதிக்கிறதுல பிரச்சனை வரும், பணம் காசுல பிரச்சனை வரும், ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுல உள்ள ஸ்ட்ரகிளை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மூன்று கிரகங்களுமே பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகத்துடைய வலுத்தன்மை நிச்சயமாக குறைந்து விடும். ஏன்னா ஒரு பில்லர் போல் இருக்கிறது சூரியன் தான். சூரியன் பாதிக்கப்படக்கூடாது, சந்திரன் பாதிக்கப்படக்கூடாது, சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாது. இந்த மூன்று ஒளி கிரகங்களுமே பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை பிரச்சனை, வாழ்க்கை முறை இதில் பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.